Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் பால்மா விலையில் ஏற்படவுள்ள மாற்றம். விவசாயிகளுக்கான உரமானிய பணம் கையளிப்பு வெளியாகியுள்ள அதிர்ச்சி தகவல். சதோச வாடிக்கையாளர்களுக்கு வெளியாகியுள்ள மகிழ்ச்சி அறிவிப்பு. திடீரென வீட்டின் மீது முறிந்து விழுந்த ஆலமரம் மூவருக்கு ஏற்பட்ட நிலை. முப்படைகளில் இருந்து தப்பியோடிய அதிகாரிகள் பலர் அதிரடியாக கைது. யாழில் இடம்பெற்ற விபத்தில் போலீஸ் அதிகாரி படுகாயம். இலங்கை மக்களை அச்சுறுத்தும் துப்பாக்கிச் சூட்டு கலாச்சாரம் வெளியான முக்கிய தரவுகள். லஞ்சம் பெற்ற பெண் அதிகாரி கைது. தொடர்பான விரிவான செய்திகள். இறக்குமதி செய்யப்படும் பால்மாவின் விலை 4.7 வீதத்தால் அதிகரிக்கப்படும் என பால்மா இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் இந்த விலை அதிகரிப்பு நடைமுறைப்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இறக்குமதி செய்யப்படும் 400 கிராம் பால்மா பொதியின் விலை 50 ரூபாவினால் அதிகரிக்கப்படவுள்ளது. எனவே 400 கிராம் பால்மா பொதியின் புதிய விலை 1100 ரூபாவாகும் என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட உரமானிய பணத்தை சில விவசாயிகள் பெறவில்லை என்றும் அந்த பணம் திருடப்பட்டுள்ளமை தற்போது தெரிய வந்துள்ளது என்றும் விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்று சுசந்த குமார நவரத்ன எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே விவசாய பிரதி அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். அந்த வகையில் அனுராதபுரம் மாவட்டத்தில் மாத்திரம் 155 விவசாயிகளுக்கு வழங்கப்பட்ட உரமானிய பணத்தில் 29,34,310 ரூபாய் திருடப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே இந்த சம்பவம் தொடர்பாக ஒரு அதிகாரி தற்போது கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் விவசாய பிரதி அமைச்சர் கூறினார். அதேவேளை சில விவசாயிகளின் உரமானிய நிதியை முறைகேடாக பயன்படுத்தியமை தொடர்பாக குற்றப்புலனாய்வு துறையில் புகார் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் மேலும் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் நாமல் கருணாரத்ன குறிப்பிட்டார். லங்கா சதோச நிறுவனம் பல அத்தியாவசிய நுகர்வோர் பொருட்களின் விலைகளை குறைத்துள்ளது. அதன்படி 1 கிலோகிராம் சிவப்பு சீனியின் விலை 8 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் அதன் புதிய விலை 277 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் 1 கிலோகிராம் சிவப்பு பருப்பு 4 ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 279 ரூபாய் என தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
அதேவேளை 1 கிலோகிராம் கோதுமை மா 2 ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 162 ரூபாவாக உள்ளது. 425 கிராம் டின் மீன் 10 ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை ரூபாய் 490 எனவும், 1 கிலோ உருளைக்கிழங்கு 13 ரூபாய் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 185 ரூபாய் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அது மாத்திரமன்றி 1 கிலோ வெள்ளை பட்டாணி 45 ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 750 ரூபாய் என புதிய விலை குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் 1 கிலோகிராம் கல்லுப்பு 25ஆல் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 160 ரூபாவாகும் எனவும், 1 கிலோகிராம் வெள்ளையுப்பு 20ஆல் குறைக்கப்பட்டு புதிய விலை 575 ரூபாய் என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. ஹட்டன் திம்புளுபதன பகுதியில் மின்னல் தாக்கியதில் மூவர் காயமடைந்துள்ளனர். குறித்த பகுதியில் ஆர்கில் தோட்டத்தில் உள்ள ஆலயத்தின் ஆலமரம் ஒன்றில் மின்னல் தாக்கி மரம் முறிந்து விழுந்ததிலே இவ்வாறு மூவர் படுகாயமடைந்துள்ளனர். முறிந்து விழுந்த மரத்தின் ஒரு பகுதி பாரவூர்தி மற்றும் வீட்டின் மீது விழுந்ததில் பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் சாரதி மற்றும் அருகிலுள்ள வீட்டின் சமையலறையில் இருந்த இருவர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த 21 நாட்களுக்குள் முப்படைகள் மற்றும் போலீசார் மேற்கொண்ட கைது நடவடிக்கைகளில் இராணுவம், விமானப்படை மற்றும் கடற்படையிலிருந்து சட்டப்பூர்வமாக ராஜினாமா செய்யாமல் தப்பி சென்ற 1246 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இராணுவத்திலிருந்து தப்பியோடிய நபர்களை கைது செய்யும் நடவடிக்கைகளின் போது இராணுவ சேவையில் ஈடுபட்டிருந்த 3 அதிகாரிகளும் கைது செய்யப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதன்படி முப்படையினரால் நடத்தப்பட்ட நடவடிக்கைகளில் 950 இராணுவ வீரர்கள், 45 கடற்படை வீரர்கள் மற்றும் 102 விமானப்படை வீரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். 3 அதிகாரிகள் உட்பட இராணுவத்தில் பணியாற்றும் 1100 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை காவல்துறை நடாத்திய நடவடிக்கைகளில் இராணுவத்தைச் சேர்ந்த 114 பேர், கடற்படையைச் சேர்ந்த 19 பேர் மற்றும் விமானப்படையைச் சேர்ந்த 13 பேர் உட்பட 146 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் சுன்னாகம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சுன்னாகம் பகுதியில் இன்று இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை மோட்டார் சைக்கிளில் பின்னால் சென்ற மற்ற நபர் சிறிய காயங்களுக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. தெல்லிப்பளையிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி சென்ற ஒரு மோட்டார் சைக்கிள் மீது அதே திசையில் சென்ற இன்னொரு மோட்டார் சைக்கிள் மோதியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விபத்தில் சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் பணிபுரியும் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் படுகாயமடைந்துள்ள நிலையில் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்து சம்பவம் குறித்து சுன்னாகம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் 25 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த 25 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களினால் இதுவரை 11 பேர் உயிரிழந்துள்ளனர். அத்துடன் பலர் காயமடைந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அதில் 16 சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுவினால் மேற்கொள்ளப்பட்டவை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் நேற்றைய தினம் மாத்திரம் 2 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றன. மீதிகம பத்தேகம பகுதியிலுள்ள வீடொன்றின் மீது நேற்று அதிகாலை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றது. இதனைத் தொடர்ந்து நேற்றிரவு கொழும்பு கிராண்ட் பாஸ் நாகலங் வீதியில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இருவர் படுகாயங்களுக்குள்ளாகியதாக தெரிய வந்துள்ளது. இதற்கமைய இலங்கையில் துப்பாக்கிச் சூட்டு கலாச்சாரம் அதிகரித்து செல்கின்றமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். குருநாகல் பௌத்தலோக பகுதியில் 50,000 ரூபாய் லஞ்சம் பெற்ற மதிப்பீட்டு அதிகாரி ஒருவர் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். முறைப்பாட்டாளரின் பேரில் பதிவு செய்யப்பட்ட அறுதி காணி தொடர்பான பத்திரத்திற்கு அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய முத்திரை தொகையை குறைப்பதற்காக இந்த லஞ்ச பணத்தை கோரியுள்ளார். கைது செய்யப்பட்ட பெண் வடமேல் மாகாண சபையின் மாகாண வருமான திணைக்களத்தில் பணிபுரிந்த மதிப்பீட்டு அதிகாரி என லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.